செங்கடலையும் கொண்டு வந்துட்டாரு, பார்வோனையும் உசுப்பி விட்டார். பார்வோன் அவனா வரல, கர்த்தரா அவன் இருத்து என்ன செய்தாராம்? தூண்டினாரு. சும்மா கிடந்த பயந்து கிடந்த பார்வோனை கர்த்தரே தூண்டுறாரு, போ ஜனங்களை துரத்து. செங்கடல்கிட்ட அவரே கொண்டு போய் நிறுத்தினாரு. இந்த இக்கட்டான சூழல் நிப்பாட்டிட்டு கர்த்தர் என்ன செய்தாராம்? பதினான்காம் அதிகாரம் இருபத்தி ஒன்னு இருபத்தி ரெண்டு வாசிங்களேன்.
மோசே தன் கையை சமுத்திரத்தின் மேல் நீட்டினான்.
சமுத்திரத்தின் மேல் நீட்டினான்.
கர்த்தர் ரா முழுவதும் பலத்த கீழ்காற்றினால் சமுத்திரம் ஒதுங்கும்படி செய்து அதை வறண்டு போக பண்ணினார்.
ம் ம் அதை வறண்டு போக பண்ணினார்.
ஜலம் பிளந்து பிரிந்து போயிற்று.
ஜலம் கிழக்கில் பிரிந்து போயிற்று.
இஸ்ரவேல் புத்திரர் சமுத்திரத்தின் நடுவாக வெட்டாந்தரையிலே நடந்து போனார்கள்.
ம் ம் ம்
அவர்கள் வலதுபுறத்திலும் அவர்கள் இடதுபுறத்திலும் ஜலம் அவர்களுக்கு மதிலாக நின்றது.
கொண்டு வந்து நிறுத்திட்டு இப்ப அவரே அந்த கடல் என்ன பண்றாரு? பிரிக்கவும் செய்யறாரு. கடலுக்கு முன்னாடி நிற்பாட்டினது அவர் தான், கடலை பிரிக்கிறதும் அவர் தான், பார்வோனை உசுப்பி கொண்டு வந்ததும் அவர் தான். அந்த இருபதாம் வசனம் வாசித்தீங்கன்னா பார்வோன் வந்து கிட்ட வந்துருவான். இனி கொஞ்ச நேரம் இவனை எல்லாத்தையும் கொண்டுடலாம்னு சொல்லும் பொழுது அக்னி ஸ்தம்பம் என்னாச்சான்? இஸ்ரவேல் ஜனங்களுக்கு பின்பதா முன்பதாக இருந்து வழிநடத்தின தேவனுடைய பிரசன்னம் அப்படியே வந்து முன்பதாய் வந்து பார்வோன் படையும் இஸ்ரவேல் ஜனங்களும் சேரக்கூடாது நடுவுல வந்து கர்த்தர் என்ன செய்தார்? நின்றார். நின்னது மாத்திரம் அல்ல, அந்த அக்னி ஸ்தம்பத்தில் இருக்கிற கர்த்தருடைய கண்கள் இந்த பார்வோன் படை என்ன செய்ததா? கலங்கடித்தது. ராத்திரி முழுக்க ஒரு பார்வோன் படையை சேர்ந்தவனும் இஸ்ரவேலை ராத்திரி முழுக்க நெருங்காதபடி கர்த்தர் பாதுகாத்தார். அல்லேலூயா. கடலை அவர்தான் அனுமதித்தார், அவரே பிரித்தார். எகிப்து ஜன பார்வோன் படையை அவரே கொண்டு வந்தார். அவன் கை கூட படாதபடி அவரே பாதுகாக்கவும் செய்தார். அல்லேலூயா. அதாவது நம்ம பழமொழிபடி சொல்லணும்னா குழந்தையும் கிள்ளி தொட்டிலையும் சில நேரத்தில் கர்த்தர் செய்கிறார். கடின பாதை அனுமதித்து சேதம் இல்லாமல் அற்புதமாய் நடத்துகிறார். அப்ப எதுக்கு இந்த கடின பாதை? ஏன் சில நேரத்தில் பொருளாதார நெருக்கடி அனுமதிப்பார், அவரே அற்புதமாய் தேவை சந்திப்பார். வியாதி பலவீனத்தை அனுமதிப்பார், அவரே சுகம் தருவார். சில மனிதர் எதிராக எழும்பி நம்மோடு போராட அவரே அனுமதிப்பார். அந்த ஜனங்கள் முன்பு அவரே நம்மை அற்புதமாய் நடத்துவார். அப்போ முதல்ல கர்த்தர் கடின பாதைகளில் அற்புதமாய் நம்ம என்ன செய்கிறார்? வழி நடத்துகிறார். ஏன் இந்த கடின பாதை, அதுல ஏன் ஒரு அற்புதம் அப்படின்னா கர்த்தரின் நோக்கம் என்ன? அதே யாத்திராகமம் பதினாலு முப்பத்தி ஒன்னை வாசிங்களேன்.
கர்த்தர் எகிப்தி எகிப்தியரில் செய்த அந்த மகத்தான கிரியையை
ம் கர்த்தர் எகிப்தியரில் செய்த அந்த மகத்தான கிரியையை இஸ்ரவேலர் கண்டார்கள்.
இஸ்ரவேலர் கண்டார்கள். அப்பொழுது ஜனங்கள் கர்த்தருக்கு பயந்து கர்த்தரிடத்திலும் அவருடைய ஊழியக்காரனாகிய மோசேயினிடத்திலும்
அப்பொழுது ஜனங்கள் கர்த்தருக்கு பயந்து கர்த்தரிடத்திலும் அவருடைய ஊழியக்காரனாகிய மோசேயினிடத்திலையும்.
விசுவாசம் வைத்தார்கள்.
இப்ப நல்லா கவனிங்க, ஏன் கர்த்தர் கடின பாதை அனுமதித்தார்?
இங்க கர்த்தர் செங்கடலை பிளக்கிறாரு. கர்த்தருடைய அதிசயத்தை கண்டு ஜனங்கள் என்ன செய்தார்களா? கர்த்தரை நம்பி. அப்ப இப்பதான் முதல் முதல் அற்புதம் பார்க்கறாங்களா? இல்ல. எகிப்துல பத்து விதமான வாதைகளை கர்த்தர் செய்யும் பொழுது ஜனங்கள் அதை கண்டார்கள், கர்த்தர் வல்லமையை பார்த்தாங்க. ஆனா அந்த அற்புதத்துக்கும் இந்த அற்புதத்துக்கும் வித்தியாசம் இருக்குது. அது ஆரம்ப காலம், இது வளர்ந்த அனுபவம். எப்படி அப்படின்னா, பாடுகள் மத்தியிலே கர்த்தரிடத்துல விசுவாசமா இருப்பதை தேவன் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார். அல்லேலூயா. நன்மைகள் வரும் பொழுது கர்த்தரை விசுவாசிப்பது ஆரம்ப விசுவாசம். நெருக்கங்கள் பாடுகளில் சோர்ந்து போகாமல், எல்லாமே எதிராய் மாறும் பொழுது, எல்லாமே தோல்வியா நடக்கும் பொழுது, எல்லாமே போராட்டமா இருக்கும் பொழுது, தொட்டதெல்லாம் பிரச்சனையா இருக்கும் பொழுது, இந்த நெருக்கத்தின் மத்தியிலேயும் கர்த்தர் என்னை நடத்துவார். அல்லேலூயா. அந்த விசுவாசம் தான் வளர்ந்த விசுவாசம். இப்ப அந்த பக்குவம் தான் கர்த்தர் கொண்டு வராரு. இதுவரைக்கும் பிரச்சனையே பார்க்காம நன்மையை மட்டும் பார்த்து கர்த்தரை விசுவாச இஸ்ரவேல் ஜனம் இப்பதான் மரண பயம்னா என்னன்னு என்ன செய்தான்? ஆனா இப்பதான் மரண பயமே இவனுக்கு வருது. காரணம் தப்புனா மரணம். இந்த மரண பயத்துல வச்சு கர்த்தர் அவனை அற்புதமாய் விடுதலையாக்கும் போது இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் ஒரு ஒரு விசுவாசம், எந்த பாதையிலும் கர்த்தர் எங்களை வழி நடத்துவார். அல்லேலூயா. ஆக முதல்ல கடினமான பாதைகளில் தேவன் நம்மை அற்புதமாய் நடத்துகிறார். அப்ப தேவன் நம்ம கூட இருப்பதனால பிரச்சனையே வராதுன்னு நினைக்காதீங்க. கர்த்தர் கூட இருப்பதனால தான் இந்த உலகத்தில் நமக்கு பாடுகள் உண்டு. அல்லேலூயா, அல்லேலூயா. நீங்க வேதத்தை வாசித்தாலும் சரி, வேதத்தில் இருக்கிற தேவ மனிதர்களா இருக்கட்டும், அல்லது நமக்கு முன்பதாக இந்த உலகத்துல வாழ்ந்து கடந்து போன அநேக பரிசுத்தவான்கள், அவங்க வாழ்க்கையெல்லாம் பார்த்தீங்கன்னா பலவிதமான கடின பாதைகளும் நிந்தைகளும் அவமானங்களும் தோல்வியும் நிறைந்த அநேக கருப்பு பக்கங்கள் அவங்க வாழ்க்கையில உண்டு. அல்லேலூயா, அல்லேலூயா. நாம நினைக்கிறோம் எனக்கு தான் இந்த பிரச்சனை. நிறைய இதுல சொல்லுவோம், எனக்கு மட்டும் ஏன் இவ்வளவு பிரச்சனை? நம்ம நினைக்கிறோம் இந்த உலகத்திலே என் ஒருத்தனுக்கு தான் பிரச்சனை, மீதி உலகத்துல அத்தனை பேரும் நல்லா இருக்கிறாங்க அப்படின்னு நாம நினைக்கிறோம். நான் சொல்றது ரட்சிக்கப்பட்ட தேவ ஜனங்களையே எடுத்துக்குவோமே. வேதத்திலையும் சரி, நம்ம உலக காரியங்களையும் பார்த்தீங்கன்னா ரட்சிக்கப்பட்ட தேவ ஜனங்கள், பரிசுத்தமாய் வாழ்கிற தேவ மனிதர்கள், ஊழியக்காரர்கள் எல்லாருடைய வாழ்க்கையிலையும் அநேக கடின பாதைகளை தேவன் அனுமதித்தார். அந்த பாதைகளிலே அவர்களை விசுவாசத்திலே பலப்படுத்தினார். நல்ல கவனிங்க, நமக்கு வருகிற ஆசீர்வாதங்கள் நமக்குள்ள உருவாக்குகிற விசுவாசத்தை விட கடினமான சூழ்நிலைகளில் தேவன் ஒருவரே நம்மை நடத்துகிறார் என்பதை நம்ம ருசிக்கிறோம் பார்த்தீங்களா? அந்த ருசி பார்ப்பது தான் நம்மை விசுவாசத்துல பலசாலிகளாய் மாற்றுகிறது. ஹல்லேலூயா.